காவடி பழனியாண்டவருக்கு அரோகரா. திருப்பரங்குன்றத்து முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. பழனியாண்டவனுக்கு அரோகரா. சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா. திருத்தணி முருகனுக்கு அரோகரா. பழமுதிர்ச்சோலையானுக்கு அரோகரா, அரோகரா. திருச்செந்தூரில் போர் புரிந்து சினமெல்லாம் தீர்த்த கந்தன் திருத்தணி கோயில் கொண்டாராம். அவர் பக்தர்கள் எல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். அவர் பக்தர்கள் எல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். ஆ, காவடி தூக்கி வந்தாராம். அவர் பக்தர்கள் எல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். வரிசை வரிசை என அழகு காவடிகள் தணிகை வேலன் சன்னதியில் அவன் சன்னதி தேடி வருகின்ற காட்சி பாருங்கள். ஆ, அவன் வரிசை வரிசை என அழகு காவடிகள் தணிகை வேலன் சன்னதி தேடி வருகின்ற காட்சி பாருங்கள். திருச்செந்தூரில் போர் புரிந்து சினமெல்லாம் தீர்த்த கந்தன் திருத்தணி கோயில் கொண்டாராம். அவர் பக்தர்கள் எல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். ஆ பக்தர் எல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். காவடி தூக்கி வந்தாராம். இந்த ஆனந்தமெல்லாம் எதில் உண்டு சாட்சி கூறுங்கள். காவடி தணிகை வேலன் அவன் சன்னதி தேடி வருகின்ற காட்சி பாருங்கள். இந்த ஆனந்தமெல்லாம் எதில் உண்டு சாட்சி கூறுங்கள். இந்த ஆனந்தமெல்லாம் எதில் உண்டு சாட்சி கூறுங்கள். திருச்செந்தூரில் போர் புரிந்து சினமெல்லாம் தீர்த்த கந்தன் திருத்தணி கோயில் கொண்டாராம். தெய்வானையை மணம் திருமணம் புரிந்தாராம். தெய்வானை திருத்தணியில்.